உள்ளான உத்தமம். நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். நோவா தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். ஆதியாகமம் 6:9. மனிதர்களுக்கு முன்பாக உத்தமராய் வாழ்வது எளிது. அவர்கள் செய்கின்ற அசுத்தங்களுக்கு உடன்படாத வாழ்க்கை அவர்களுக்கு உத்தமம். ஆனால் என் பார்வையில் உத்தமம் என்பது தனிமையிலும் உள்ளான மனிதனிலும் உத்தமமாய் வாழ்வது. யாரும் பார்க்காத நேரத்திலும் பார்க்க முடியாத சூழ்நிலையிலும் எனக்காக உத்தமமாய் வாழ்ந்திடு. யோசேப்பு தன்னை காண்கின்ற தேவனை நன்கு அறிந்திருந்ததினால் மட்டுமே பாவத்தை விட்டு ஓட முடிந்தது, தனக்குள் உத்தமமாய் வாழ முடிந்தது. உன் உணர்வுகளிலும் நான் கொடுத்த உறவுகளிலும் உன் பணத்திலும் உன் உள்ளான குணத்திலும் உன் சொல்லிலும் உன் அனைத்து செயலிலும் உன் அந்தரங்கத்திலும் நான் கொடுத்த ஆசீர்வாதத்திலும் உத்தமமாயிரு. இப்படி உன்னுடைய அனைத்திலும் உத்தமத்தை நான் எதிர்பார்க்கிறேன். இதை நீ தனியாக அல்ல, உனக்குள் வாசம் பண்ணுகிற என்னோடு இணைந்து செயல்படுத்த வேண்டும். உன்னை சத்தியத்தின் பாதையில் நடத்தி உன் உத்தமத்தில் உன்னை நிலைத்திருக்க பண்ணுவேன். உன்னை வழிவிலக செய்கின்ற பொல்லாங்கானவற்றிற்கும் உன்னை விலக்கி காத்து நடத்துவேன். ஜெபம். பரிசுத்த பிதாவே, என் பாவங்கள் நீங்க என்னை சுத்திகரியும். நான் உமக்கு முன்பாக உத்தமமாய் நடந்து கொள்ள எனக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.